வட்டுக்கோட்டை இராமநாதன் அவர்களின் மகன் சாகித்யன் அவர்கள் லண்டனுக்கு ரெண்டாம் தினம் வந்தாலும் கடற்கரைக்கு முதலாம் தினம் வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பாக இங்கேருந்து நாங்கள் இங்கேயும் வந்து ஒண்டா நின்று வாசிச்சு சந்தோஷம்.
தவில் நாதஸ்வரம் முழங்க இவர்தான் பிரபல தவில் வித்துவான் வட்டுக்கோட்டை இராமநாதன் அவர்களின் மகன் சாகித்யன் அவர்கள். சாகித்யன், சொல்லுங்க, உங்களுக்கு லண்டன் அனுபவம் எப்படி இருக்கு?
உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நான் செகண்ட் டைம் லண்டனுக்கு லண்டனுக்கு வாரேன். மற்றது யூரோப்புகள் எல்லா இடமும் போயிருக்கேன், எல்லாம் ஓகே. நான் இந்த முறை ஃபஸ்ட் டைம் இப்படி இவ்வளோ நம்ம ஊர் மக்களோட இவ்வளோ தூரம் இப்படி ஒரு கடற்கரைக்கு வந்து இப்படி இந்த ஒரு அனுபவம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
லண்டனுக்கு ரெண்டாம் தினம் வந்தாலும் கடற்கரைக்கு முதலாம் தினம் வந்திருக்கிறீங்க.
க கண்டிப்பாக கடற்கரைக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம். நான் யூரோப்பில் யூரோப்பில் கன நாடுகளுக்கு போயிருக்கேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்படி கடல் கடற்கரைக்கு வந்திருக்கேன்.
மற்றது பார்த்தீங்களா சாகித்யன், என்னென்னு சொல்லி சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட இந்து மத அக்க மக்களோட வேறு இனத்தவர்கள் வேறு மதத்தவர்கள் எல்லாரும் ஒத்து போய் நம்ம பார்த்த நீங்கள் நல்ல ஒற்றுமையாக நின்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து கொண்டிருக்கிறோம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்ற நீங்கள் இப்போ ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்துக்கு ஓஸ்டம்போவில் வந்து எல்லா திருவிழாவுக்கும் வாயிச்சு நீங்கள். நான் அநேகமான திருவிழாவுக்கு வந்திருக்கிறேன், பார்த்துருக்கிறேன்.
ம் ம் ம்
இப்போ வேறு கோயில்களுக்கும்
கண்டிப்பாக நான் இப்போ இப்போ லண்டனுக்கு வந்து ஈலிங் ஃபஸ்ட்டு முதல் தரம் நான் ஈலிங் அம்மன் கோயிலுக்கு தான் வந்தேன்.
ஆ இல்லைங்க.
அப்போ செகண்ட் டைம் இப்போ welcome so கற்ப விநாயகருக்கு என்னை பார்த்து பிடிச்சி இங்கே உள்ள ஆட்கள் பிரவாரண சுதனண்ண சுதான முக்கியமாக நான் நன்றி சொல்ல வேண்டிய ஆள் கோபால் அண்ணன்.
ஆ கோயில்
கண்டிப்பாக அவர் பார்த்து விருப்பப்பட்டு என்னை இந்த முறை கூப்பிட்டு திருவிழா வாசிக்க பண்ணி மற்றது என்னோட பெரிய பெரிய சக்கரவர்த்திகள் அப்படி எல்லாரும் வந்து வாசித்தது பெரிய ஒரு, அதுவும் அங்கேருந்து நாங்கள் இங்கேயும் வந்து ஒண்டா நின்று வாசித்து சந்தோஷமாக இருந்தது பெரிய ஒரு விஷயம்.
நிறைய ஆட்கள் வந்து உண்மையாக விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
மற்றது நிறைய கல்யாண வீடுகளுக்கு எல்லாம் போனீங்களா உங்களுக்கு?
கல்யாணம் பெரிய கல்யாண வீடுகள் நல்ல வரவேற்பு.
ஓ அதான் என்ன
இப்போ எங்களை கண்டா என்ன சொல்கிறது, இப்போ எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அதாவது நாங்கள் போனால் எங்களை கண்டு இந்த திருவிழாக்கள் தேருக்குள்ளேயே இப்போ எங்களை கண்டால் எத்தனை பேர் கண்டு வணக்கம் எங்களோட ஊராக்கள்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்கிறது, வீட்டை கூட்டின்னு போய் ச எல்லாம் ஒரு செலிப்ரிட்டி பார்க்குற மாதிரி.
ஒரு செலிப்ரிட்டியை பார்த்த மாதிரி தான் பாக்கினமே வித்துவான் வேறு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
உண்மையாக தான் இந்த புலம்பெயர் நாட்டில் வந்து இசையை அவ்வளோத்துக்கு.
கண்டிப்பாக அந்த அவ அந்த இசையை வந்து அது அந்த என்னென்னு சொல்கிறது அவ்வளோத்துக்கு என்ன லவ் பண்ணுற மாதிரி தான் அதை அதை அவ்வளோ தூரத்துக்கு பார்க்கணும். அதால் அவ்வளோ அது எங்களையும் அவ்வளோ ஒரு செலிப்ரிட்டியாக அப்படி இருக்கு.
நன்றி சாகித்யன், நன்றி உங்கள் உரையாடலுக்கு.
கண்டிப்பாக.
அடியார்களை பாருங்கள், எங்கள் விநாயகர் பெருமான் தவில் நாதஸ்வர முழங்க கடலை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். அந்த அரிய காட்சி உண்மையிலே ஊரில் கூட இப்படி செய்வார்களோ தெரியாது. இந்த லண்டன் மா நகரிலே எங்கள் விநாயகர் பெருமான் எங்கள் ஈழத்து கலைஞர்களின் தவில் நாதஸ்வரம் முழங்க எம்பெருமான் கடலை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.